நம்ம வந்து நடராஜருடைய வழிபாடு, இந்த ஜீவ சமாதி இதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய வழிபாடு பண்ணும்போது அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து உங்களுக்கு மிக பெருமையான மிக வலிமையான சக்தியை கொடுக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இங்க இவருக்காகவே நடராஜர் உருவான மாதிரி ஒரு இது காமிக்கும். ஏன்னா இவங்க கண்ணு முன்னாலதான் நடராஜ தோற்றம் காமிச்சு கொடுத்துருக்கு. வியாக்கியபாதரும் இவங்க பதஞ்சலி முனிவர் குலதையும் எடுத்து வழிபாடு பண்ணிட்டு நம்ம ஆருத்ரா தரிசனமும் பண்ணும்போது முழுமையான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம்.
பதஞ்சலி முனிவரும்.
உங்க வீட்டில் வந்து சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக இருந்து சூரியனுடைய தன்மை குறைவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கிய அளவு கம்மியாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஒளிப்பட்டால் தான் ஒரு உயிரை தோற்றுவிக்க முடியும். அந்த உயிரின் அளவு குறையும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கிய தன்மை குறைவாக இருக்கும். அப்போ அந்த உயிரின் தன்மை அதிகமாக இருக்கிறது நடராஜர் வந்து அதை சமநிலைப்படுத்த தன்மையாக இருப்பார். அதனால அங்க போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்குள்ளது மிக பவரா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.